Hi friends, முருங்கைக்கீரைனாவே குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த ரெசிபிக்கு சாப்பாடு ரைஸு பொன்னி ரைஸ் வந்து ஒரு கப்பு, அதே கப்பில் கால் கப்பு துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். குக்கரில் அரிசியும் பருப்பையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து நான் நாலு கப்பு தண்ணி சேர்த்தேன். அடுத்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். முதல்ல நல்லா குழைவாக வேகட்டும். நாலு விசில் வர வச்சு நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பில்லை, காய்ந்த மிளகா ரெண்டு சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வேகமாக வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா குயிக்காக வதங்கிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இது கூட சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கழுவி வச்சுருந்த முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த ஆயிலே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இது கூட அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை வேக விட்டுருங்க. பொதுவாக குழந்தைங்க முருங்கைக்கீரை பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்பு முருங்கைக்கீரையாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. செக் பண்ணிவிட்டு இது கூட ஃபைனலாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து குக்கரில் வேக வச்ச சாதம் நல்லா வெந்துருச்சு. வெந்ததை கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு வேக வச்ச அந்த முருங்கைக்கீரையை அந்த தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப இறுக்கமாக இருந்தால் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் இறுக்கம் கொடுக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட. ஸ்கூலுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்தோம்னா விரும்பியும் சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து எல்லா ஃப்ரையுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். முட்டை, அப்பளம், வடகம், தயிர் பச்சடியோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்கும் மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களான சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.